அமரப்பிரபு. அமரப்பிரபு அப்படின்னா அந்த பகவான் தான் எல்லா அமரர்கள். அமரர்கள்னா யாரு? தேவர்கள் இல்லையா? தேவர்களுக்கெல்லாம் பிரபுவா இருக்கிறதுனால அவனுக்கு பேரு அமரப்பிரபு அப்படின்னு அர்த்தம் சொல்றான். பகவான் பிரம்மதேவனை படைக்கிறார், தேவர்கள் எல்லாத்தையும் படைக்கிறார். படைச்சதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் கேட்கறாங்களாம், சுவாமி எங்களை எதுக்கு படைச்சீங்க, நாங்க சும்மா உட்காந்துருக்கோமே இங்க அப்படின்னு கேட்கும் போது, சரி நீ வா, நீ இதை போய் பாத்துக்கோ, நீ வா, நீ இதை போய் பாத்துக்கோ, நீ வா, நீ இதை போய் பாத்துக்கோ. என்ன பண்ற, எல்லாத்துக்கும் டியூட்டிஸ பிரிச்சு கொடுத்துட்டாராம். அதனால எல்லா தேவர்களையும் படைத்து அந்த தேவர்களை செலுத்துபவனா இருக்கிறான். அவனுக்கு பேர் என்னது? அமர பிரபுஹு அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, ஒருத்தர் கேள்வி கேட்கலாம், பகவான் ஏன் முதல்ல எல்லாத்தையும் படைக்கணும், அப்புறம் எல்லாருக்கும் தலைவர் ஆகணும்? இது பெரிய குழப்பமா இல்லையா? ஏன்னா தேவர்கள் எல்லாத்தையும் படைக்கிறது, படைச்சிட்டு எல்லார் மேலேயும் உட்காந்துட்டு நான் தான் எல்லாரை விட உயர்ந்த பகவான் சொல்லி சொல்லிக்கிறது, இதுல குழப்பம் வரலையா? ஏன் பகவான் முதல்ல எல்லாத்தையும் அவரே எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடலாம்ல? ம்? கேள்வி கேட்பா கேட்க மாட்டோம். ஏன் வந்து அவர் எல்லா தேவர்களையும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க மேல உட்காந்துட்டு எல்லாத்தையும் வேலைக்கு அனுப்பணும் அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா அதற்கு பதில் சொல்றாரு, இந்த உலகத்துல ஒரு சாதாரண முதலாளி என்ன பண்றாரு, தானே இறங்கி எல்லா வேலையும் பண்ண மாட்டார். அவர் என்ன பண்ணுவாரு, தனக்கு கீழே ஒரு பத்து பேர் வச்சுப்பாரு. வச்சு என்ன பண்ணுவாரு, சார் நீங்க இதை பாருங்க, நீங்க இதை பாருங்க, இதை பாருங்கன்னு பிரிச்சு கொடுத்து அவரு சந்தோஷமா அவர் ரிலாக்ஸ்டா இருப்பார். அது போல இந்த உலகத்துல சாதாரண முதலாளி அப்படி இருக்கும்போது பகவானுக்கு ஏன் தேவைப்படாது? நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. இந்து மதத்துல மட்டும்தான் நிறைய கடவுள்கள் இருக்காங்க. என் கிறிஸ்டியன் மதத்துல பாருங்க, ஒரே ஒரு கடவுள் தான் இருக்காங்க. முஸ்லீம் மதத்துல பாருங்க, ஒரே ஒரு கடவுள் தான் இருக்காங்க. உங்க இந்து மதத்துல எத்தனை கடவுள் இருக்காங்க? முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் இருக்காங்க. ஒரு கடவுளை ஒத்துக்கிறதுக்கே இங்க நாக்கு தள்ளுது வெளியில எல்லாருக்கும் இல்லையா? ஒரு கடவுளே ஒருத்தன் ஒருத்தனை ஒத்துக்க மாட்டேங்கிறான். நீங்க என்ன சொல்றீங்க? முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் இருக்கானா யாரா நாம போறா அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்கலாம். ரொம்ப எளிமையா கேள்வி கேட்டுருவாங்க. ஏன் உங்க இந்து சமயத்துல, ஏன் உங்க சனாதன தர்மத்துல, ஏன் உங்க வேதத்துல முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு கேள்வி கேட்கலாம். நம்ம என்ன பதில் சொல்லணும்? ஏன் இருக்க முடியாது, ஏன் இருக்க கூடாது அப்படின்னு கேள்வி கேட்கணும். உங்க சாமிலாம் பாவம், அவரே என்ன பண்ணும், எல்லாத்தையும் உலகத்தை படைத்து காத்து அழிக்க வேண்டியது இருக்கு. எங்க சாமி அப்படி கிடையாது. எங்க சாமி ஃப்ரீயா இருப்பார், எல்லா வேலையும் மத்தவங்க கிட்ட கொடுத்து அவர் ஃப்ரீயா இருப்பார். நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா அட்லஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அட்லஸ் சைக்கிள் என்ன பண்ணுவார், அவங்க கிரே கிரேக்கர்கள் சொல்லக்கூடிய கடவுள் அப்படிப்பட்ட கடவுள் தான். அவங்க கடவுள் எப்படி தெரியுமா இருப்பாரு, பூமியை உல உருண்டை உலங்கிய என்ன பண்ணுவாரு, கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருப்பார். அவங்க கடவுள் அப்படிதான் யோசிச்சு வச்சிருக்காங்க. கடவுள் அப்படின்னா உலகத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருக்கார், பெரிய தாடி இருக்கும், கண்ணெல்லாம் சிகப்பா இருக்கும், மேகத்துல உட்காந்துட்டு இருப்பாரு, கையில ஒரு குச்சி வச்சுட்டு இருப்பார். ஏய் நீ சர்ச்சுக்கு வந்தியா, நீ போ சொர்க்கத்துக்கு போ. ஏய் நீ சர்ச்சுக்கு வரலையா, நீ நரகத்துக்கு போ. இல்ல நீ ஹராம், நீ உள்ள போ, நீ ஹலால், நீ வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தண்டனை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் நம்ம கடவுள் அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், பகவானுக்கு ஒரு சின்ன, இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன கடையில வேலை பண்றதுக்கே பத்து பேர் இருபது பேர் வேலைக்கு வைக்கிறோம். அப்ப இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்துல வேலை பண்றதுக்கு பகவான வேலைக்காரன் அப்ப முப்பத்தி மூணு கோடி தேவையில்லை சார், முப்பத்தி மூணு கோடி இன்ட்டு மூணு நாலுன்னு கூட போட்டு போடலாம். ஏன்னா பகவானுக்கு அத்தனை லோகம் இருக்கு, அத்தனை வேலை இருக்கு. அதனால முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் ரொம்ப கம்மி தான் எங்க பகவானுக்கு, நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணலாம், ரொம்ப தைரியமா சொல்லலாம். சோ இதனால என்ன பண்ணார் பகவான், தேவர்களை படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் அர்த்தத்தை சொல்றார். ரெண்டாவது அர்த்தத்தை ரொம்ப இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமா சொல்றாரு. இந்த உலகத்துல பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான மக்கள் இருக்காங்க. எல்லாரும் ஒரே குணத்துல இருக்கிறது கிடையாது இல்லையா? ஒரு சிலர் சத்துவ குணத்துல இருக்காங்க, ஒரு சிலர் ரஜோ குணத்துல இருக்காங்க, ஒரு சிலர் தமோ குணத்துல இருக்காங்க. சோ அப்ப யாரு எப்படிப்பட்ட குணத்தோடு இருக்காங்களோ அவங்களுக்கு அப்படிப்பட்ட பகவான் வேணும் இல்லையா? பகவானால அப்படிலாம் மாற முடியாது. ஒருத்தன் தமோ குணத்துல இருக்கான், தமோ குணத்துல இருக்கணும் எப்படி இருக்கணும் அவனுக்கு? நாக்கெல்லாம் ஆன்னு வச்சுக்கிட்டு ரத்தத்தை பார்த்துக்கிட்டு எங்க பார்த்தாலும் ஒரே ஒரே கொடூரமா குரூரமா இருக்கணும். நம்ம பகவான் அப்படிலாம் இருக்க மாட்டார். நம்ம பகவான் நரசிம்மரா வந்தாலுமே கூட அழகா இருப்பார். பிரகலாதன் சொல்றான், நரசிம்மரை பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். சிம்மமாவே வந்தாலும் அந்த சிம்மம் எப்படி இருக்கா, ரொம்ப அழகா இருக்குன்னு தான் சொல்லி சொல்றான். ஸோ நம்ம பகவானால அப்படிலாம் ரொம்ப கொடூரமாலாம் இருக்க முடியாது. ஆனா கொடூரமா வேணும் ஒரு சிலருக்கு, அப்படிதான் கடவுளை யூகிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அப்ப என்ன பண்றாரு, அவங்களுக்கு தகுந்த ஒரு சாமி என்ன பண்றாரு, ஒரு தெய்வத்தை என்ன பண்றாரு, உருவாக்குறாரு. கருப்பசாமி, எல்லசாமி, அந்த சாமி, இந்த சாமி நிறைய பேர் வச்சு வழிபடுறாங்க இல்லையா? எல்லைக்கு ஒரு எல்லைக்கு ஒரு எல்லைக்கு ஒரு ஒரு ஊருக்கு ஒரு சாமி வச்சிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? யார் யாருக்கு எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கோ அந்தந்த குணத்துக்கு ஏற்றார் போல என்ன பண்றாரு பகவான் இந்த உலகத்துல தான் பல்வேறு விதமான தேவர்களை வந்து படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவரவர் தம தமது அறிவறி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகை வகை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நம்மளுடைய பாடல் எடுத்து சொல்றாரு. அவரவர்களுடைய தம தமது, அவரவர்களுடைய அறிவறி, அவர்கள் எதெல்லாம் நினைக்கிறாங்களோ வகை வகை, அந்தந்த வகைக்கு தகுந்தாற் போல அவரவர் வழி வழி அடையன தின்னரை. அப்படி எல்லா மக்களுக்கும் தகுந்தாற் போல அவர்களுடைய அவனுடைய புத்திக்கு ஏற்றாற் போல, அவனுடைய குணத்துக்கு ஏற்றாற் போல, அவனுடைய வழிபாட்டு முறைக்கு ஏற்றாற் போல அவனுக்கு ஒரு தெய்வத்தை உற்பத்தி பண்ணியிருக்கேன், அவனுக்கு ஒரு வழிமுறை உற்பத்தி பண்ணியிருக்கேன். ஏ தாமா பிரபத்தியந்தே தாம் தத்தையோ பஜாம்யகம். நீ என்கிட்ட எப்படி வரையோ அப்படி நான் உனக்கு என்ன பண்றேன், பிரதிபலன் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றார். சோ அப்ப இந்த உலகத்துல எல்லா விதமான குணங்களோட மக்கள் இருக்கிறதுனால அந்த குணத்துக்கு ஏற்றாற் போல் நிறைய தேவர்களை படைச்சிட்டு அந்த தேவர்கள் எல்லாருக்கும் தலைவனா உட்கார்ந்து இருக்காங்க. அவனுக்கு பேரு அமரப்பிரபு அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு இருக்கும்போது இங்க சொல்றாரு, ஒரு மனிதன் ஆதித்ய தேவனை, அதாவது சூரிய பகவானை ஏழு ஜென்மம் வழிபட்டான் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல அவன் சிவபெருமானுடைய பக்தனா மாறுவான். சிவபெருமான ஏழு ஜென்மம் வழிபட்டான் அப்படின்னா அடுத்த பிறவில அவன் வந்து விஷ்ணு விஷ்ணு பக்தனா மாறுவான். விஷ்ணுவை வந்து நூறு வருடங்கள் யார் ஒருவன் விஷ்ணு பக்தனா வழிபடுறானோ அவன் கிருஷ்ண பக்தனா மாறுறான்.
இது சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு குட் நியூஸ். என்ன சொல்றாரு? ஜன்மாந்தர சஹஸ்ரேஷு தபோ ஜான சமாதிபிஹி நார சாரி நராணாம் க்ஷீண பாபானாம் கிருஷ்ணே பக்தி பிரஜாயதே. இது விஷ்ணு புராணம் சொல்லக்கூடிய ஸ்லோகம். விஷ்ணு புராணத்துல யாருடைய பக்தியை பத்தி பேசுறாருங்க? கிருஷ்ணே பக்தின்னு சொல்லி சொல்றாரு, விஷ்ணு பக்தின்னு சொல்லி சொல்ல. நம்ம கூட அப்பப்ப மாத்திப்போம். பிருந்தாயை துளசி தேவ்யாயை பிரியாயை கேசவஸ்ய ச விஷ்ணு பக்தி பிரதே தேவி. ஆஹ் விஷ்ணு பக்தி எல்லாம் வேண்டாம், நான் கிருஷ்ண பக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் மாத்திப்போம். ஆனா சாஸ்திரம்லாம் மாத்தவே இல்லை. அங்க கிருஷ்ண பக்தி எல்லாம் கிடையாது, விஷ்ணு பக்தி தான். அப்படி விஷ்ணு புராணம் சொல்லி கொடுக்குது, ஒருவன் விஷ்ணு பக்தனா நூறு வருஷம் விஷ்ணு வழிபட்டா மட்டும் யார்கிட்ட வர முடியுமா? யார்கிட்ட வர முடியும்? கிருஷ்ணர்கிட்ட வர முடியும். நம்மளாம் வந்துட்டோமா? இப்ப வந்திருக்கோம். நம்மளை விட பாக்கியசாலிகள் யாருமே கிடையாது. நாம் பாக்கியசாலிகள் தான், ஆனா துரதிருஷ்டசாலிகள். பாக்கியத்தை என்ன பண்றது கிடையாது, நம்ம சரியா உபயோகப்படுத்திக்கிறது கிடையாது. அந்த துரதிருஷ்டசாலிகள், பாக்கியசாலிகளா இருக்கக்கூடிய துரதிருஷ்டசாலிகள், அதான் சொல்ல முடியும். ஒருவன் வந்து பகவான பக்கத்துல போயிட்டான். பாலாஜி இருக்கா இல்லையா திருப்பதி, ஏழு நாள் இப்ப பிரம்மோற்சவம் நடக்க போது, இப்ப ரத சப்தமெல்லாம் நடந்துச்சு. என்ன பண்றான்? ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ஏழு நாள் கியூல நின்று அடப்பாட்டு எல்லாம் உள்ள போய் சேர்ந்துட்டான். பக்கத்துல போயிட்டான், வைகுண்ட துவாரத்துக்கு போயிட்டான். பகவான பார்த்தடலாம் அப்படின்னு போகும்போது அங்க போய் போன் எடுத்து நோண்டிட்டு போனை பார்த்துட்டே இருக்கான். அவங்க ஜெர்கண்டி ஜெர்கண்டி சொல்லிட்டு அமுச்சு விட்டான். வெளில வந்து பார்த்தா ஐயோ சாமியை காணமே, போனை பார்த்துட்டே விட்டுட்டேனே. எவ்வளவு துரதிருஷ்டசாலி இல்லையா? பகவான் பக்கத்துல போயிட்டு பார்க்காம திரும்பி வந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு துரதிருஷ்டசாலி யாரும் கிடையாது. அது போல இவ்வளவு கஷ்டப்பட்டு கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டோம். வந்துட்டு திரும்பி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ண பக்தி சரியா பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட துரதிருஷ்டசாலிகள் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனாலதான் கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த கிருஷ்ண பக்தி அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது கிடையாதுப்பா. தேஷாம் தொந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவிரதாக. எவனொருவனுடைய பாப கர்மங்கள் எல்லாம் துளைந்து நிறைய புண்ணிய கர்மங்களை செஞ்சிருக்கானோ அப்படிப்பட்டவனுக்கு தான் கிருஷ்ண பக்தி வரும்னு சொல்லி சொல்றாரு. அதனால இந்த கிருஷ்ண பக்தியை நம்ம விடாம புரிஞ்சுக்கணும். இங்கதான் சொல்றாரு, இப்படி அமரப்பிரபு எல்லா தேவர்களுக்கும் பிரபுவா இருக்கிறான், அவனுக்கு பேரு அமரப்பிரபு அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்கிறார். குருவாயூர்ல பூந்தானம் அப்படின்னு ஒரு பக்தர் இருந்தார். பூந்தானம்ன்ற பக்தர் பெருசா சாஸ்திரம் எல்லாம் படிச்சவர் கிடையாது. அவர் என்ன பண்ணுவார், தினசரி உக்காந்து இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படிச்சிட்டு இருப்பார். படிச்சிட்டு இருக்கும்போது பத்மநாபோமர பிரபு அப்படின்னு படிக்கிறது பதிலா பத்மநாபோமர பிரபு அப்படின்னு படிப்பார். பத்மநாபோ அமரப்பிரபுன்னு படிக்கிறதுக்கு பதிலா பத்மநாபோ மரப்பிரபு அப்படின்னு படிப்பார். மரப்பிரபு அப்படிங்கிறதுக்கும் அமரப்பிரபு அப்படிங்கிறது பெரிய வித்தியாசம் இருக்கு. அமரப்பிரபு அப்படின்னா தேவர்களுக்கு தலைவன், மரப்பிரபு அப்படின்னா மரங்களுக்கு தலைவன்.
இல்லையா? உட்காந்து அவர் தினமும் படிச்சுட்டு இருப்பாராம். பத்மநாபோ மரப்பிரபு பத்மநாபோ மரப்பிரபு பத்மநாபோ மரப்பிரபு. இந்த ஒரு லைனுக்கு வந்த பின்னாடி ஓட்ட கேஸ்ட் மாதிரி மாட்டிப்பாராம். ஒரு சில ஓட்ட கேஸ்ட் மாட்ட என்ன பண்ணும், அதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கும்ல, அது போல இந்த இடத்துக்கு வந்த பின்னாடி பத்மநாபோ மரப்பிரபு பத்மநாபோ மரப்பிரபு பத்மநாபோ மரப்பிரபு பத்மநாபோ மரப்பிரபு. எல்லாரும் பார்ப்பாங்களே, என்ன இது தப்பு தப்பா படிக்கிறா, அதே திருப்பி திருப்பி படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப அந்த பத்மநாபோ மரப்பிரபுன்னு சொல்லி சொல்லும் போது அவருக்கு அப்படி ஒரு ஆனந்தம் வந்துருமா, கண்களும் தண்ணி வர ஆரம்பிச்சிருமா. ஏன் அப்படின்னா பகவான் எல்லா மரங்களுக்கும் தலைவரா இருக்காராம். எங்க பார்க்க முடியும்? கிருஷ்ண கிருஷ்ண லீலையில பார்க்க முடியும். கிருஷ்ண லீலையில அங்க எல்லா மரங்கள் மேலேயும் பகவான் உட்காந்து என்ன பண்ணுவாரா, புல்லாங்குழல் வாசிப்பாரா. அந்த புல்லாங்குழல் வாசிக்க வாசிக்க மரங்கள் என்ன பண்ணுமா, எங்கேயோ இருந்து எங்க எங்கேயோ மேல மேல கூடிய கிளைகள்லாம் அப்படி தாழ்ந்து வந்து பகவானுக்கு நிழலா இருக்குமா. மேல கூடிய பழங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது இறங்கி வந்து பகவானுடைய கையில வந்து பழத்தை கொடுக்குமா. சோ அப்படி பகவானுக்கு சேவை பண்ணது இல்லையா, அந்த மரங்களை இங்க ஞாபகம் வச்சுக்கிறாரு. அந்த மரங்கள்லாம் கூட சேவை பண்ணதே பகவானுக்கு என்னால சேவை பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரங்களை என்ன பண்றாரு கிருஷ்ணர், பிருந்தாவன கிருஷ்ணர் என்ன பண்றாரா, ஞாபகம் வச்சுக்கிறாராம். பிருந்தாவனில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு என்னதான் அவருக்கு இருக்கும், சுத்தி மரம் செடி கொடிதான் இருக்கும். இந்த முறை நாங்க சென்னை போயிருக்கும்போது பானு மகாராஜ் சொன்னார், ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலை சொன்னார். வைகுண்டத்துல எப்படி இருக்கும், எங்க பார்த்தாலும் ஸ்வர்ண காந்தியா இருக்கும், எங்க பார்த்தாலும் தங்கமா இருக்கும், வைரம் வைடூரியமா இருக்கும். கோலோக பிருந்தாவனம் சொல்லி சொல்றோம் இல்லையா, அங்க போனா என்ன தெரியுமா இருக்கும், வெறும் கல்லு மண்ணு பசுமாடு சாணி இல்லையா, மரம் செடி கொடி பறவை, இந்த உலகத்துல எப்படி இருக்கோ அதே போலதான் அங்க இருக்குமா. அங்க போனா நம்மளுக்கு புரியவே புரியாதான், நம்ம கோலோக பிருந்தாவனம் தான் வந்திருக்கோமா இல்ல ஜட உலகத்துக்கே மறுபடியும் வந்துட்டோமான்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி போயிடுமா. ஏன்னா அங்கேயும் அப்படிதான் எல்லாம் அப்படியே அப்படியே அதே மாதிரிதான் இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி அப்படியே எல்லாம் ஸ்வர் எல்லாம் ஸ்வர்ண காந்தியா இருக்கும்னு கிடையாது. ஸோ அப்ப எல்லா மரத்துக்கும் அவர் எப்படி இருக்காரு, பிரபுவா இருக்காரு. அதுக்கப்புறம் ராம அவதாரத்தை யோசிச்சு பாக்குறாரு. ராம அவதாரத்துல அங்க பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா மரங்களுக்கு மத்தியில வாழ்ந்துட்டு இருந்தார். எப்ப? தண்டகாரண்யத்துல. சோ அப்படி காட்டுக்கு நடுவுல வாழ்ந்துட்டு இருந்தார் இல்லையா. சீதை தொலைஞ்சு போன பின்னாடி ராமர் என்ன பண்ணாருன்னா அங்க இருக்கக்கூடிய மரங்கள் கிட்ட போய் அழுக ஆரம்பிச்சிட்டார். ஹே மரமே நீ பாத்தியா, ஹே வில்வ மரமே நீ பாத்தியா, ஹே சந்தன மரமே நீ பாத்தியா, ஹே வேப்ப மரமே நீ பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒவ்வொரு மரத்துக்கிட்டே போய் பகவான் கேட்க ஆரம்பிச்சிட்டாரா. சோ அப்ப அந்த மரத்தை பத்தி யோசிக்கும் போது அவர் யாரை யோசிக்கிறாரு, பகவானுடைய குணங்களை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறார். அதனால எனக்கு மரப்பிரபுவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்க இருக்க நாராயண பட்டாத்திரி அப்படின்னு ஒரு ஒரு பட்டாத்திரி, அவர் தான் பூஜை பண்ணக்கூடியவர். அவர் கத்துறாரு, ஏ பூந்தானம் நிறுத்துடா, என்னடா சும்மா பார்த்தாலும் மரப்பிரபு மரப்பிரபுன்னு சொல்லிட்டு இருக்க, அமரப்பிரபுடா அது, அமரப்பிரபுன்னு சொல்றா பின்னார்.
இவர் அமரப்பிரபு அமரப்பிரபுன்னு சொல்லி பாக்குறாரு, சொன்னா சந்தோஷம் வரல. ஏன்னா தேவர்களை பார்த்து தேவர்கள் கிட்ட என்ன குணம் இருக்கு, அவங்களா தேவைப்பட்டா வந்து பகவான் கிட்ட பக்தி பண்ணுவாங்க. அவங்கள நினைச்சா நம்மளுக்கு மனசு உருகா போகுது. அமரப்பிரபுன்னு சொன்னா அவர் மனசு உருகலையாம், மரப்பிரபுன்னு சொன்னா மனசு உருகிடுதான். விருந்தாவனத்தை ஞாபகப்படுத்துது, தண்டகாரண்யத்தை ஞாபகப்படுத்துதான். இப்படி சொல்லிட்டு போயிட்டாரா, அவர் மனசை வருத்தப்படுறார். நைட்டு போய் தூங்கிட்டு இருக்கா நாராயண பட்டாத்திரி. கிருஷ்ணன் நைட்டு கனவுல வந்துட்டார். டேய், என்ன நீ அவர்கிட்ட சொன்ன? அமரப்பிரபுன்னு ஏன் சொல்ல சொல்ற? மரப்பிரபுன்னு சொன்ன என்னடா தப்பு போச்சு? நான் தாண்டா அமரருக்கும் பிரபு, நான் தாண்டா மரத்துக்கும் பிரபு. அமரப்பிரபு நான், மரப்பிரபு நீயாடா? எப்ப தேவர்களுக்கு பிரபுவா இருக்கும், நான் யாருக்கும் பிரபுவா இருக்கேன்? மரத்துக்கும் நான் தாண்டா பிரபு சொன்னா உனக்கு என்ன தப்பு? அதான் பிடிச்சிருக்கு, நாலுல இருந்து அவனை திருத்த வேலையை பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் விட்டார். அதுக்கப்புறம் பூந்தானம் என்ன பண்ணாரு, அடுத்த நாள்ல இருந்து மரப்பிரபு மரப்பிரபு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதனால அவர் சொல்றாரு, உன்னுடைய விபக்தி எல்லாம் யாருக்கடா தேவை? விபக்தினா பிரிச்சு பாக்குறது. சாஸ்திரத்துல பிரிச்சு பார்க்கக்கூடிய சொல்லுவாங்க. பத்மநாபோ அமர பிரபு, பத்மநாபோ மரப்பிரபு, அந்த வார்த்தையை பிரிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் விபக்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. யாருக்கடா வேணும் விபக் உன் விபக்தி? எனக்கு பக்தி இருந்தா போதும்டா, விபக்தி எல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ அப்ப இங்க அமரப்பிரபு அப்படின்ற சப்தத்திற்கு மரத்திற்கெல்லாம் நாதன் அப்படின்னு சொல்லிட்டு பூந்தானத்தினுடைய நம்ம அர்த்தத்தை எடுத்துக்கலாம்.